بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிற பல்வேறு விதமான வழிபாடுகள், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு போன்ற இறை வணக்கங்கள் அனைத்துமே நாளை மறுமையில் நமக்கு மகத்தான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியவை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் என்னென்ன விதமான நன்மைகள் வழங்கப்படும் என்பது குறித்து ஏராளமான செய்திகள் திருமறை குர்ஆனிலும் நபிகளாருடைய பொன்மொழிகள் வழியாகவும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. நாளை மறுமையில் கிடைக்கிற நன்மைகள் ஒருபுறத்தில் இருந்தாலும் இந்த உலகத்திலே கூட நாம் செய்கின்ற வழிபாடுகளுக்கு பல்வேறு விதமான பிரதிபலன்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவதாக திருமறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம் பார்க்க முடிகிறது. உதாரணமாக தொழுகையை நாம் எடுத்துக்கொண்டால், தொழுகின்ற மனிதர்கள் நாளை மறுமையில் நரகிலிருந்து விடுதலை பெறுவார்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதேபோல உலகத்தில் யார் முறையாக தொழுதார்களோ அவர்கள்தான் நாளை மறுமையில் அல்லாஹுவின் முன்னிலையில் எனக்கு நீங்கள் சுஜூது செய்யுங்கள் என்று நேரடியாக அல்லாஹ் கட்டளையிடுகிற பொழுது அந்த கட்டளையை நிறைவேற்றுகிற பாக்கியத்தை உலகத்திலே முறையாக தொழுத மக்களுக்கு மட்டுமே அல்லாஹ் வழங்குவான் என்கிறது திருமறை குர்ஆன். அதே போல நாளை மறுமையில் ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் தண்ணீர் அருந்துகிற பாக்கியம் கூட உலகத்திலே முறையாக தொழுகையை நிறைவேற்றியவர்களுக்குத்தான் வழங்கப்படும் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி மறுமையினுடைய நன்மைகள் ஒருபுறத்திலே சொல்லப்பட்டிருந்தாலும் உலகத்திலே கிடைக்கிற நன்மைகள் குறித்தும் நமக்கு ஆர்வம் ஊட்டப்பட்டிருக்கிறது. உதாரணமாக திருமறை குர்ஆனிலே தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான அருவருக்க தகுந்த தீமைகளை விட்டும் உங்களை தடுத்து நிறுத்தும் என்கிறது திருமறை குர்ஆன்.
மனிதர்கள் தீமைகள் செய்யக்கூடாது என்று நாம் விரும்புகிறோம். தீமையை பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அப்படியே செய்து கொண்டிருந்தாலும் கூட தீமை செய்கிறவருடைய உள்ளத்திலே அது உறுத்தலை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி பாவங்களை செய்யக்கூடாது, அதிலிருந்து நாம் விலகி வரணும்னு ஆசைப்படுகிறோம். அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிற வழி, நீ முறையாக தொழுகையை கடைபிடியுங்கள். பொடுபோக்கு இல்லாமல், அலட்சியம் இல்லாமல், முறை தவறி நேரம் தவறி இப்படி மாதிரியான அலட்சியத்தை கைவிட்டு விட்டு நீங்கள் முறையான இறையச்சத்தோடு தொழுது பாருங்கள். அந்த தொழுகையே உங்களுடைய தவறுகளை தடுத்துவிடும். நாம முயற்சி எடுத்து தடுக்கிறது ஒரு புறத்தில், அது அல்லாமல் தொழுகையே தடுத்து நிறுத்துமா. உலகத்தில் வேற எதுக்குமே இப்படிப்பட்ட ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டதே கிடையாது. நபிமார்கள்லாம் வந்தாங்க உலகத்துக்கு. நபிமார்கள் எல்லாம் தீமையை விட்டு உங்களை எச்சரிக்கை செய்கின்ற அதிகாரம் மட்டும்தான் நபிமார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தீமை என்று எடுத்து சொல்வார்களே தவிர தீமையை விட்டும் தடுத்து விடுகிற ஆற்றல் நபிமார்களுக்கு வழங்கப்படவில்லை. இது தீமைன்னு எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க. அல்லாஹ் நம்ம கல்புல போட்டு அதுக்கு மாற்றம் ஏற்பட்டால் நாம தீமையிலிருந்து விலகலாம், இல்லாவிட்டால் நாம தீமையை செய்து கொண்டே தான் இருப்போம். தொழுகையை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்லுகிறான்? தொழுகை என்பது தன்ஹா, அது தடுத்து விடும் என்கிறான். சரியா தொழுது பாருங்க, உங்கள்கிட்ட இருக்கிற பல்வேறு பாவ பாவங்கள், பாலியல் சம்பந்தப்பட்ட அருவருக்க தகுந்த வெட்கக்கேடான காரியங்கள் தொழுகையே முன்னால் வந்து உங்களை அதை விட்டும் தடுத்து விடும் என்று குர்ஆன் வழியாக அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தருகிறான். இப்படி ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் மறுமையில் கிடைக்கிற பாக்கியங்கள் என்ன என்று சொல்லப்பட்டிருப்பதை போல உலகத்திலே உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியங்கள் என்ன, நன்மைகள் என்ன என்பதும் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் இப்பொழுது ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த நோன்பிற்கு மறுமையில் கிடைக்கிற பாக்கியங்கள் ஏராளமாக சொல்லப்பட்டிருந்தாலும் உலகத்திலே கிடைக்கிற பாக்கியங்கள் குறித்தும் நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அதிலும் அதிகம் அதிகமாக மற்ற வழிபாடுகளுக்கெல்லாம் சொன்னதை விட அதிகமாக இந்த நோன்பிற்கு உங்களுக்கு நன்மை வழங்கப்படும், உலகத்து நன்மை வழங்கப்படும், உலகத்திலே உங்களை சீர்திருத்திக் கொள்கிற வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் பல தடவை கேள்விப்பட்ட திருமறை குர்ஆனுடைய வசனம், இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் என்ன பலன் கிடைக்கும்? அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆகலாம். இறை அச்சத்தை பெறுவது என்பது மறுமையினுடைய பாக்கியம் அல்ல. மறுமையின் பாக்கியத்திற்கு அஸ்திவாரத்தை ஏற்படுத்துகிற உலகத்தின் பாக்கியம். உலகத்திலே ஒரு மனிதன் இறையச்சத்தை பெற்றுவிட்டால் கண்டிப்பாக அவன் நாளை மறுமையில் வெற்றி பெற்று விடுவான். இந்த உலகத்திலேயும் தன்னை சீர்திருத்திக் கொள்வான். அவனுடைய பேச்சுக்களால் பிறருக்கு கேடுகள் ஏற்படாது, அவனுடைய நடவடிக்கைகளால் பிறருக்கு துன்பங்கள் நேராது. இறைவன் காட்டிய விதிகளை அவர் கடைபிடித்து ஒழுகுவார். நபிகளாருடைய போதனைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பார். இப்படி எல்லா வகையிலேயும் ஒரு மனிதன் நல்ல முஸ்லிமாக வாழ்வதற்கு தேவையான அனைத்து பண்புகளையும் அனைத்து விதமான நல்ல எண்ணங்களையும் அவனுடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகிற அடிப்படையான ஒரு நற்குணம் இறை அச்சம் என்ற ஒரு குணம். அந்த குணத்தை இந்த உலகத்திலே இறைவன் தருவான். எப்பொழுது? நீங்கள் நோன்பு இருக்கிற பொழுது இறைவன் சொல்லி காட்டுகிறான்.
அப்ப உலகத்திலே மனிதனுக்கு கிடைப்பதற்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிற இந்த இறையச்சத்தையும் இதுபோல இன்னும் பல நன்மைகளையும் நபிகளார் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் நம்மில் பல பேர் அவ்வளவு பாக்கியம் பொருந்திய நன்மைகளை தவற விட்டு கொண்டிருக்கிறோம். நாம் முறையாக நோன்பினால் கிடைக்கிற எல்லா நன்மைகளையும், நோன்பிற்கு பகரமாக என்னென்ன கூலிகளை உலகத்திலே தருவதாக இறைவன் சொன்னானோ அவை அனைத்தையும் பெற்றுக்கொள்கிற மக்களாக நம்மில் பெரும்பாலானவர்கள் நோன்பு வைக்கவே இல்லை. ஏனென்று சொன்னால் நோன்பின் பகரமாக இறையச்சம் கிடைக்கும் என்று இறைவன் சொன்னான். ஆனால் அது வெறுமனே இறைவனுக்கு செய்கிற வழிபாடாக மட்டும் இருந்துவிடக் கூடாது. அதை தாண்டி இந்த நோன்பிலே கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு விதமான ஒழுங்குகளை, கட்டுப்பாடுகளை நபிகள் நாயகம் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் கடைபிடிக்கின்ற மனிதர் நோன்பிற்கு கிடைப்பதாக இறைவன் சொன்ன அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா நம்மள பல பேர் நோன்பு காலத்திலே பட்டினி கிடக்கிறோம், நோன்புடைய காலத்திலே தாகித்து இருக்கிறோம். ஆனால் அந்த நோன்பிலே எடுக்க வேண்டிய இன்ன பிற முயற்சிகளை, பயிற்சிகளை எடுக்க தவறி விடுகிறோம். அதன் காரணமாக நோன்பினால் கிடைக்க வேண்டிய உலகத்து நன்மைகளை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அது குறித்து நபிகளார் கூட சொன்னார்கள், கம்மின் சாயிமின் லைசலஹுமின் சியாமிஹி இல்லல்லாம. எத்தனையோ நோன்பாளிகள் அவர்களுடைய நோன்பில் பட்டினி கிடப்பதை தவிர வேறு எந்த பயனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. நோன்பு வச்சா நோன்புக்குரிய பயனை பெறணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பு வைக்கிறாரு, ஒரு பயனும் இல்லை. என்ன பயனு? பட்டினி கிடந்தாருங்கிறது மட்டும்தான். அதை தாண்டி அவருக்கு எந்த ஃபாய்தாவும் இல்லை. அப்ப நம்முடைய நோன்பு அப்படிப்பட்ட நோன்பாகிவிடக் கூடாது. நோன்புக்கு பட்டினி கிடப்ப நோன்புக்கு உரிய என்னென்ன பலாபலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அனைத்து பலன்களையும் பெறுகிற வகையில் நம்முடைய நோன்பை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என்னவெல்லாம் கடைபிடிக்க வேண்டும்? பல்வேறு செய்திகள். அதிலே மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, நோன்பு என்பது ஒரு பயிற்சி காலம். மனிதனுடைய நோன்பு அல்லாத பதினோரு மாத காலத்தை வடிவமைக்கிற, அதிலே அவன் தன்னை சரிபடுத்திக் கொள்வதற்கு தேவையான பயிற்சிகளை இந்த ரமலானிலே மேற்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக உலகத்திலே மனிதர்களுக்கு ஏற்படுகிற பெரிய பிரச்சனை பொருளாதாரத்தை மையமாக வைத்து எழுகிற பிரச்சனை. பொருளாதார பேராசையால், பொருளாதாரத்தின் மீது இருக்கிற மோகத்தால் உலகத்திலே ஏற்படுகிற கேடுகளை போல, கொலை கொள்ளைகளை போல வேறு எந்த காரியத்திற்கும் உலகத்திலே கேடுகள் ஏற்படுவது கிடையாது என்று சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு அதிகமான கேடு, பிறரை ஏமாற்றுவது, துன்புறுத்துவது, உறவினர்களை வெறுப்பது, நண்பர்களை விட்டு விலகுவது, இப்படி கொலை செய்வது, பல்வேறு விதமான தீமைகளின் அச்சாணியாக பொருளாதாரம் தான் திகழ்கிறது. பொருளாதாரத்தின் மீது இருக்கிற பேராசை, இந்த பேராசையை மனிதன் குறைக்க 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 இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய அமைதியை நாம் எதிர்பார்க்க முடியும். பேராசையை எப்படி குறைப்பது? இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்தின் மீது இருக்கிற பேராசை உலகத்திலே மனிதர்களுக்கிடையிலே சண்டை சச்சரவுகளை மட்டும் உண்டாக்கவில்லை, படைத்த இறைவனை விட்டு அதிகமான மனிதர்கள் தூரத்திலே இருப்பதற்கும் பொருள்தான் காரணமாக இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நாளை மறுமையில் நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பார்களாம், வனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா. நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை அழைத்து கேட்பார்கள், அன் அஃபீலு அலைனா மினல் மா, எங்கள் மீது கொஞ்சம் தண்ணீரை ஊற்றுங்களேன். அல்லாஹ் உங்களுக்கு நிறைய தண்ணியை கொடுத்துருக்கான், எங்களுக்கு தண்ணியை ஊத்துங்களேன். அவ் மிம்மா ரஸக்கக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிற ரிசுக்குல இருந்து எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேன், ரொம்ப பசியா இருக்குது, ரொம்ப தாகமா இருக்குது. நரகவாசிகள் சொர்க்கவாசிகளிடத்திலே கேட்கிறார்கள். அப்ப நரக சொர்க்கவாசிகள் பதில் சொல்வார்களாம், காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், உங்களை போன்ற நன்றி மறந்தவர்களுக்கு அல்லாஹ் இந்த சுவர்க்கத்துடைய உணவையும் சுவர்க்கத்துடைய பானத்தையும் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். உங்களுக்கு இந்த தண்ணி கிடையாது, உங்களுக்கு இந்த உணவு கிடையாது. ஏன், என்ன காரணம்? அல்லதீன அத்தகது தீனஹும் லஹுவன் வ லஐபன் வ கர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா. உலகத்திலே வாழுகிற பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, இந்த தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் வீணாக பார்த்தீர்கள், விளையாட்டாக எடுத்தீர்கள், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை என்று கருதினீர்கள், மார்க்கத்தை புறக்கணித்தீர்கள், இறைவனுடைய விதிமுறைகளை எல்லாம் அலட்சியப்படுத்தினீர்கள். வ கர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா, உலகம் உலகம் என்று உலகத்திலே மூழ்கினீர்கள், அந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட்டது. ஃபல்யௌம நன்சாஹும் கமா நசூ லிகா யௌமிஹிம் ஹாதா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உலகத்திலே எப்படி நீங்கள் அல்லாஹ்வாகிய என்னை மறந்தீர்களோ அதுபோல அன்றைய தினத்திலே நாம் உங்களை மறந்து விடுவோம் என்று குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப இறைவனை விட்டு நாளை மறுமையில சொர்க்கவாசிகள் நரகவாசிகளுக்கு தண்ணீர் கிடைக்காமல் தடுக்கப்படுவதன் பின்னணியிலே எது இருக்கிறது? உலகத்தை அவர்கள் அலட்சியமாக எடுத்தார்கள், மார்க்கத்தை அலட்சியமாக எடுத்தார்கள், உலகத்தை, பொருளாதாரத்தை, உலகத்தினுடைய இன்பத்தை பெரிதாக நினைத்தார்கள். அந்த இன்பம் அவர்களை ஏமாற்றிவிட்டது. இப்ப இறைவனைக்கு நன்றி மறக்கிற பாவத்திலே மிக முக்கியமான பாவமாக எது இருக்கிறது என்று கேட்டால், அதிலே எது தள்ளுகிறது என்று கேட்டால், இறைவன் இந்த பொருளாதாரம் தான் இருக்கிறது. பண பணத்தின் மீது இருக்கிற ஆசை, நிறைய பணம் வேணும், உலகத்தில் நிறைய சம்பாதிக்கணும், சொகுசா வாழணும் என்ற உணர்வினாலேயே பல பேர் இறைவனை விட்டு விலகி விடுகிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் மேலொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னை படைத்த இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அவனுக்கு இறைவன் செஞ்சிருக்கிற மத்த எதுவுமே தெரிய மாட்டேங்குது, பணம் மட்டும்தான் பெருசா தெரியுது. பணத்தை கொடுத்தால் அதை வைத்து பெருமை அடிக்கிறான், பணத்தை எடுத்தால் அதை வைத்து இறைவனை நிராகரிக்கிறான். பணத்தை மட்டுமே பெரிதாக கருதுகிறான். அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வேறு எந்த அருளையும் பெரிதாக கருதாமல் அல்லாஹ் தன்னை இழிவுபடுத்தி விட்டதாக நினைக்கிறான். ஃபம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். ஒரு மனிதனை சோதிப்பதற்காக அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற செல்வத்தில் கொஞ்சத்தை குறைத்தால் அவன் சொல்லுகிறான், ரப்பி அஹானன், என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான். ஒரு ஆள்கிட்ட கொடுத்த பணத்தில் கொஞ்சத்தை குறைச்சிட்டா அல்லாஹ் இழிவுபடுத்திட்டான் அர்த்தமா? பணத்தை கொடுத்தால் அல்லாஹ் அவரை கௌரவப்படுத்தி விட்டான் அர்த்தமா? பணத்தை தாண்டி அல்லாஹ் கௌரவத்துக்கு வேற ஒண்ணுமே கொடுக்கலையா?
அவனுடைய அருளாக வேறு எதையுமே மனிதனுக்கு தரலையா? இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற, அவன் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த உடல் அல்லாஹ்வுடைய அருள் இல்லையா? இறைவனின் அமானிதம் இல்லையா? நம்முடைய பார்வை இறைவன் கொடுத்திருக்கிற பெரிய கிஃப்ட் இல்லையா? நம்முடைய செவிப்புலன் இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற பெரிய நியாமத் இல்லையா? நமக்கு அமைந்திருக்கிற குடும்ப வாழ்க்கை, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற மன அமைதி, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற நண்பர்கள், நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சுற்றுச்சூழல், நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்புகள் என்று இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொரு நிமிட நொடி பொழுதிலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இறைவனின் கிருபைகள் ஏராளம் ஏராளம். இறைவன் கேட்கிறான், ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ர் லம் யகுன் ஷைஅன் மதுக்கூரா. இந்த மனிதன் இன்ன பொருள் என்றே சொல்ல முடியாத ஒரு நீண்ட நெடிய நாட்கள் இவன் மீது சென்றிருக்கிறதே, அதை அவன் சிந்திக்கவில்லையா? இன்னா கலக்கனாகும் மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜ், இவனை நாம் துள்ளி குதித்தோடுகிற அற்பமான நீர்த்துளியிலிருந்து நாம் தானே படைத்தோம், அதை ஏன் சிந்திக்கவில்லை? எப்ப ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யலங்கிறிய, ஒண்ணுமே இல்லாம ஒன்ன நான் படைச்சனே, இன்ன பொருளே ஒண்ணு சொல்ல முடியாத எவ்வளவு காலம் இருந்துச்சு. ஐம்பது வயசுல இருக்கிற ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பொருளா இருந்தார், என்ன வடிவத்தில் இருந்தார், எந்த இடத்துல இருந்தார், பதில் சொல்ல முடியுமா? உலகத்துல யாரேனும் பதிலளிக்கிற வாய்ப்பு இருக்கிறதா இந்த கேள்விக்கு? இறைவன் கேட்கிறார், ஹல் அதா அலல் இன்சான், இந்த மனிதன் மீது செல்லவில்லையா? ஒரு நீண்ட காலம் போயிருக்கிற, எத்தனை ஆண்டு காலம் நான் இன்ன பொருளாக இன்ன மனிதனாக இந்த உலகத்தில் இருப்பதற்கு முன்னால் எத்தனை கோடானு கோடி ஆண்டுகள் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கிறேன். இப்படி இப்ப நான் உன்னை படைத்தது என் அருள் இல்லையா? அதை ஏன் நீ சிந்திக்க மறுக்கிறாய்? அலம் நஜஅல் லஹு ஐனைன் ஒலிசானம் வ ஷஃபத்தைன் வ ஹதைனாஹு நஜ்தைன். கண்களை கொடுத்தேன், நாவை கொடுத்தேன், உதடுகளை கொடுத்தேன், இந்த அளப்பரிய உடலை கொடுத்தேன், ஏன் இதெல்லாம் நேமத்தில்லையா? இதற்கெல்லாம் நன்றி செலுத்த மாட்டீர்களா? பணத்தை கொடுத்தால் இறைவன் அருள் புரிந்து விட்டான், பணத்தை எடுத்தால் இறைவன் இழிவுபடுத்தி விட்டான் என்று பொருளாதாரத்தின் மீது இருக்கிற மோகத்தால் படைத்த இறைவனையே மறுக்கிறீர்களே, அவன் உங்களுக்கு செய்த நியாமத்துகளை புறக்கணிக்கிறீர்களே, அல்லாஹ்வை அலட்சியப்படுத்துகிறீர்களே என்று இறைவன் நம்மை நோக்கி கேள்வி எழுப்புகிறான். அவன் மனித வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை உண்டாக்குகிற, சமூகத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துகிற, இஸ்லாத்தை விட்டு மனிதனை தூரமாக்குகிற மிக மிக முக்கியமான ஒரு கேடுகட்ட பண்பு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிற பொருளாதாரத்தின் மீது இருக்கிற பேராசை. இதை சரி செய்தால் மனித வாழ்க்கையில் ஒரு ஐம்பது சதவீத பிரச்சனைகளை சரி செய்துவிட முடியும். நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், அதை சரி செய்ய வேண்டிய களமாக நீங்கள் இந்த ரமலானை பயன்படுத்துங்கள். எப்படி சரி பண்றது?